ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டேஷனில் வசமாக மாட்டிக்கொண்ட வீரா. சண்முகத்திற்கு தெரியுமா வீராவின் நிலைமை? முத்துப்பாண்டி செய்த செயல் என்ன? முத்துப்பாண்டி வீராவை காப்பாற்றுவாரா? பல்வேறு விதமான
ஒரு பக்கம் வந்து இசக்கிக்கு மருந்து கொடுக்குறது வந்து செம்ம காமெடியாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இசக்கிக்கு மருந்து கொடுக்கும்போது அந்த மருந்தில் வந்து விஷம் கலந்துருக்குன்னு சொல்லி சண்முகம் சொல்கிறாரு. இதை கேட்டு குடும்பத்தில் இருக்க அனைவருமே வந்து என்ன சொல்கிற, உண்மையிலேவான்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. உண்மையிலே தான் விஷம் கலந்துருக்கு, கண்டிப்பாக வந்து இதில் இந்த மருந்தில் விஷம் கலந்துருக்குன்னு சொல்லி சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து குடும்பத்தில் இருக்க யாருமே வந்து நம்பல. ஆனால் வந்து சண்முகத்தை சொல்கிற வந்து பரணி நம்பி கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா ஏதாவது பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மருந்துச்சு வந்து இது நான் கொடுக்குற மருந்து கூட சந்தேகப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் கொடுக்குற மருந்து உண்மையிலே மருந்தா, இதில் வந்து ஏதாவது கலந்துருப்பாங்கன்னு சொல்லி தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. சண்முகம் சொல்லிட்டு இருக்காரு. சவுந்தரபாண்டி வந்து அந்த மருந்து குடிக்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவபாலன் ஒரு பக்கம் வந்து எதுவும் மருந்து கலக்கலாம், நீங்கள் குடிக்க வேண்டியதான்னு சொல்கிறாங்க. ஏன்டா பிள்ளைக்கு பிறக்கிற மருந்து போய் நான் குடிக்கிறதான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து சிவபாலன்ட்ட சொல்கிறார். இப்படியே இந்த பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஒரு வழியாக வந்து செம்ம ஜாலியாக வந்து அந்த மருந்தையும் வந்து சவுந்தரபாண்டி குடிச்சிடறாரு.
குடிச்சதுக்கு
அதுக்கப்புறம் வந்து வலிப்பு வர மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்து அனைவருமே வந்து பத்தியா பரணி நான் சொன்னலன்னு சொல்லி ரொம்பவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நடிப்பு எல்லாமே நடிச்சு நடிச்சதா வந்து எல்லாமே சொல்லிடுறாரு சவுந்தரபாண்டி. இதை கேட்ட சண்முகம் வந்து ஏங்க இது என்னமோ நடக்குது நடக்குதுன்னு சொல்லி மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. அவர் நினைச்சது நினைச்சது எல்லாமே கனவு தான். அதுக்கப்புறம் வந்து பரணி வந்து நீ பேசாமல் இருடா, ஏன்டா மானத்தை வாங்குறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா வந்து ரொம்ப வசமாக மாட்டிக்கிறாங்க. அந்த செயின் திருட்டு வந்து வீரா தான் செஞ்சாங்க. அதாவது அந்த பஸ்ஸில் வந்து அந்த பொண்ணு வந்து செயினை கொண்டு வராங்க. அந்த செயினை வந்து எப்படியோ வந்து வீரா பேக்கில் வந்து போட்டுறாங்க. அவங்க அப்பா கிட்ட காசு வாங்கிறீங்க திரும்பும் போது வந்து செயினை வந்து வீரா பேக்கில் போட்டுறாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில வந்து அந்த செயினை வந்து திருடப்படுமா? திருடப்பட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து அந்த செயின் வந்து காணாமல் போனதை வந்து அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இதை கேட்ட வீரா வந்து யா என்னப்பா ஆச்சு, என்ன யாரோட செயின் கேட்க, என்னோட செயின் தான் சொல்கிறாங்க. அதுக்கு கண்டக்டர் வந்துட்டு என்னம்மா ஆச்சு, ட்ரெயின்னா பத்திரமா வச்சிருக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லி மற்றவங்கள செக் பண்ணலாமான்னு கேட்கும்போது இல்லை, யாரும் இந்த பஸ்ஸை விட்டு இறங்காதீங்க, நான் வந்து இப்போ ட்ரைனிங் எஸ்ஐ, ஒரே தான் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு பஸ்ஸை விடுங்கன்னு சொல்கிறாங்க. டிரைவரும் கண்டக்டர் ரெண்டு பேருமே சரிங்க நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பஸ் வரேன்னு சொல்கிறாங்க. அந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார்.
ஆனால் முத்துப்பாண்டி
முத்துப்பாண்டியை வந்து விசிட் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனை விசிட் பண்ணுறதுக்காக வைஜெயந்தி ஐபிஎஸ் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏற்கனவே பிளான்லாம் போட்டு தான் இதெல்லாம் திட்டம் போட்டு தான் இது நடந்துகிட்டு இருக்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்காக எல்லா ஏற்பாடும் இந்த முத்துப்பாண்டியும் போலீஸும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நேராக வந்து பஸ் உள்ளே வரதை பார்த்த முத்துப்பாண்டி வந்து வேகமாக உள்ளே வந்து இந்நேரத்தில் எதுக்குடா இந்த பஸ் உள்ளே வருது, பஸ்ஸே வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் வந்து பஸ்லேருந்து இறங்கி வர்றது வீரா. வீராவை பார்த்த முத்துப்பாண்டி என்ன வீரா இங்கே ஸ்டேஷன் எதுவும் மாறி வந்துட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, ஸ்டேஷன் எதுவும் மாறி வரல, ஒரு பொண்ணோட செயினை வந்து திருடு போயிடுச்சு, அதுக்காக தான் நேராக வந்து இங்கே கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. போலீஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா,
எஸ்ஐ ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து வீரா வந்து அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு எஸ்ஐ கிடைக்குமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த செயின் திருடதை பற்றி எல்லாமே பேசியிருக்காங்க. செயினை வந்து எல்லாமே செக் பண்ணாங்க. ஆனால் செயின் கிடையாது. கடைசியில் பார்த்தா அது வீராவோட பேக்கில் தான் அந்த செயின் இருக்குது. கடைசியில் முத்துப்பாண்டி வந்து என்ன செய்ய போகிறார்? வீராவோட பேக்கில் இருக்க செயினை பார்த்து வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து என்ட்ரி ஆகிறாங்க. நீ தான் இந்த திருடியா? இந்த திருடி அன்னைக்கே எனக்கு தெரியும், நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் கேவலமான வேலையெல்லாம் செய்வேன்னு. நீ போய் ஒரு எஸ்ஐ ஆக போறியா? உனக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது, அந்த வேலைக்கான தகுதியே கிடையாதுன்னு சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட போகிறாங்க.
முத்துப்பாண்டி என்ன செய்ய போறாரு, சண்முகத்திற்கு இது தெரிய வருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.